இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சுவரோட்டி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறது பார்க்கலாம். இதை நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு கட் பண்ணிக்கலாம். அப்படியே போடக்கூடாது. இது வந்து இது மேலே ஒரு தோல் இருக்கும், அதை நம்ம நல்லா பிரித்து எடுத்து தான் இந்த மாதிரி வேக வைக்கணும். வேக வைக்கிறது எதுக்குன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பத்து நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பொடியாக நறுக்கிங்க. இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இஞ்சி பூண்டு போடுறோம். தேவையான மசாலா மிளகுத்தூள், மஞ்சள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, உப்பு. நறுக்கி வச்சதை போட்டுக்கலாம். தண்ணி நிறையவே ஊற்றிக்குங்க. இது நல்லா வேகணும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது இது மாதத்தில் ரெண்டு தடவையாவது செஞ்சு சாப்பிடுங்க. நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன், போட சொல்ல மறந்துட்டேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன். இதில் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை அப்பப்போ செஞ்சு சாப்பிடுங்க. நான் சமைச்ச மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த மாதிரி சமைச்சிங்கன்னா. சுவரோட்டி என் ஸ்டைலில்.